அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, அதுவும் கூட பிரதோஷமும் வர்ற நாள். முக்கியமாக இந்த நாளில் வந்து நம்ம வந்து ஆடி எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமைக்கு ஒரு சிறந்த ஒரு மகத்தான இது உண்டுங்க. ஏன்னா அம்பாளை வழிபடுறனாலே இந்த ஆடி வெள்ளியில் தான். அதுவும் இன்றைக்கி பிரதோஷம் வெள்ளிக்கிழமை எல்லாம் சேர்ந்து வர்றதுனால இந்த நாளை மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த நாளில் வீட்டிலே எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாங்க. இப்போ க நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தீராத நோய், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் என்ன செய்யுங்க, ராகு கால நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அப்போ நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு லட்சுமி கடாட்சம், பணவரவு இதெல்லாம் வீட்டில் செல்வம்லாம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி வழிபடலாம். ரெண்டு நேரத்தில் எந்த நேரத்தில் அவங்க அவங்களுக்கு பிரச்சனையை இது பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்காக நீங்கள் என்ன செய்யணும்னா, காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டு வாசப்படியிலெல்லாம் நல்ல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அங்கே மாவிலை இருந்துன்னா மாவிலை வாங்கி தோரணமாக கட்டுங்க. வேப்பிலை இருந்தால் வேப்பிலை தோரணம் கட்டுங்க. எது இருக்கோ அதை கட்டுங்க. கட்டிட்டு பூஜை ரூமில் நல்ல இந்த வந்து படங்கள் எல்லாம், அதாவது லட்சுமி படத்தை நல்லா தொடச்சி அங்கே வந்து மஞ்ச மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு அம்பாளுக்கு பிடிச்ச நல்ல ஒரு நறுமணமான மலரான மல்லிகைப்பூ வாங்கி போடுங்க. செந்தாமரை இருந்தால் வாங்கி வைங்க. என்ன பூ கிடைக்கோ அதில் நல்ல நறுமணமான பூ போடுங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்து நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். இது வந்து ராகு கால நேரத்தில் நீங்கள் செய்யலாம். அதாவது இந்த கடன் பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, நோயெல்லாம் குணமாகணும் அப்படின்னு நினைக்கவும் செய்யலாம். இப்போ பணவரவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுக்கிர ஓரையில் நம்ம வீட்டு படத்தை, அதாவது லட்சுமி படத்துக்கிட்ட நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, மொச்சையை ஒரு சின்ன தாம்பாளத்தட்டில் மொச்சையை பரப்பி அந்த மொச்சைக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு நீங்கள் வந்து கிழக்கு முகம் பார்த்து விளக்கேற்றுறீங்க. சுக்கிர ஓரை வந்து வெள்ளிக்கிழமை மூணு நேரம் வரும். ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. இந்த மூணு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி மனசார அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். தூப தீபம்லாம் காணிங்க. இந்த பொதுவாகவே வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து உப்பு வாங்கினாலே நம்ம வீட்டில் செல்வம் பெறுவோம்னு சொல்லுவாங்க. முடிஞ்சவங்க இந்த சுக்கிர உரையில் வீட்டில் உப்பு வாங்கி வைங்க. அது மாத்திரம் இல்லை, மஞ்சள் நல்லது குங்குமம் எதனாலும் வாங்கி அந்த மகாலட்சுமி தாயார் முன்ன வைங்க. வைக்கும்போதே நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சங்கிறது வரும். இந்த நாளில் நம்ம விளக்கு பூஜைங்கிறத செய்யலாம். குத்து விளக்கு பூஜை செய்யும்போது இந்த அதாவது ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை செய்யும்போது நமக்கு வந்து சகல விதமான செ செல்வங்களும் சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்த குத்து விளக்கு பூஜை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க குத்து விளக்கு அஞ்சு முகமாக இருந்தாலும் சரி, ஒரு முகம் ரெண்டு முகம் எத்தனை முகம் குத்து விளக்கு வச்சுருந்தாலும் சரி, அந்த குத்து விளக்குக்கு நல்ல பொ சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு சந்தன குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கு ஒரு பூ மாலை வ அதுக்கு முடிஞ்ச ஒரு மல்லிகைப்பூ வந்து வாங்கி வைங்க, பிச்சி பூ வாங்கி வைங்க. வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் குங்குமம் எடுத்துட்டு இன்னொரு கிண்ணத்தில் அப்படியே அர்ச்சனை பண்ணுங்கள். நூற்றி எட்டு தடவை போ போற்றி, ஓம் விளக்கு நாச்சியாரே போற்றி, ஓம் விளக்கு நாச்சியாரே போற்றி. மந்திரம் தெரியலன்னா பரவாயில்ல, நீங்கள் இதை மாத்திரம் சொல்லுங்கள். ஓம் விளக்கு நாச்சியாரே போற்றி, ஓம் விளக்கு நாச்சியாரே போற்றி நூற்றி எட்டு முறை அந்த குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணி இன்னொரு குங்குமத்தில் மாற்றி போட்டு வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்தை எங்கேயும் வெளியில் போகும்போது வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயம்னாலும் சக்ஸஸாக இருக்கும். இப்படி குத்து விளக்கு பூஜை இன்றைக்கி தொடங்குறது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இந்த ஆடி வெள்ளியில் அதை செய்யும்போது நமக்கு வந்து எல்லா தெய்வங்களுடைய ஆசிகளும் அது கிடைக்கும். குத்து விளக்குங்கும் போது அதில் எல்லா தெய்வங்களும் இருக்குது. அந்த எல்லா தெய்வங்களும் முப் முப்பது முக்கோடி தெய்வங்களும் அதில் இருக்காங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த குத்து விளக்கு பூஜை செய்கிறவங்க என்ன செய்யுங்க, சாயந்தரம் பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலில் போய் அந்த விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா குத்து விளக்கு பூஜை செய்யும்போது கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரணுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இன்றைக்கி பிரதோஷமும் கூடி வர்றதுனால சாயந்தரம் நாலரை டு ஆறு மணிக்கு உங்கள் வீட்டில் இருக்க சிவபெருமான் படம் இருந்தாலும் சரி, இல்லை சிவபெருமானுடைய லிங்கம் மாதிரி ஏதாவது வச்சுருந்தாலும் சரி, அதுக்கும் எல்லா அபிஷேக ஆராதனைலாம் செஞ்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு நீங்கள் அதுக்கும் வில்வ மாலை வாங்கி போடுங்க. போட்டுட்டு அவருக்கும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. காலையில் வந்து நீங்கள் வந்து அம்பாள் வழிபாடு முடிச்சிட்டிங்கன்னா சாயந்தரம் போல் நீங்கள் இந்த மாதிரி குத்து விளக்கு பூஜையும் செய்யலாம். பிரதோஷத்துக்கான சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய அந்த வில்வ மாலை போட்டு சிவபெருமானையும் வழிபடலாம். இந்த நாளானது முக்கியமாக மூணு விஷயங்களும் சேர்ந்து வருது. வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை, பிரதோஷம் எல்லாம் சேர்ந்து வர்ற இந்த நாளை கண்டிஷனாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இதனால் நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் பெருகும். திருமணமான தம்பதிகளுக்கெல்லாம் பொதுவாக வந்து குழந்தை பாக்கியம் இருக்கும். திருமணம் வே நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் கூடிய சீக்கிரத்தில் கைக்கூடி வரும். எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் நீங்கி மகிழ்ச்சியே இந்த குடும்பத்தில் உண்டாகும். அந்த மாதிரி இந்த வழிபாடுகள் இருக்கும். இதை வீட்டிலேயே எளிமையான முறையில் இப்படி செய்யுங்க. உங்களுக்கு சகல வித சௌபாக்கியங்களும் செல்வ செழிப்பும் உண்டாகட்டும்னு நானும் மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.